அழைப்பு விவரங்களை சேமித்து வைக்க மாட்டோம் என வாட்ஸ்-அப் குரூப்களில் தனித்தன்மையுடன் தொடர்ந்து செயல்பட அனுமதிக்கப்படும் எனவும் வாட்ஸ்-அப் விளக்கம் அளித்துள்ளது. மேலும் இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ராஜு வழங்க கேட்கலாம். ராஜு, இது குறித்த கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க ராஜு.
கண்டிப்பாக ரேவதி, அதாவது சில அந்த தினங்களுக்கு முன்பாக அனைத்து இந்த வாட்ஸ்-அப் பயனாளர்களுக்கும் ஒரு அந்த மெசேஜ் ஆனது நிறுவனத்தின் சார்பாக ஒரு மெசேஜ், பாப்அப் மெசேஜ் ஆனது அனுப்பப்பட்டிருந்தது. அதாவது இந்த மெசேஜ் என்னவென்றால், அனைத்து இதற்கு மேலாக அந்த பயனாளிகளுடைய அந்த விவரங்கள், அவர்களுடைய தகவல்களை, அவர்களோட சேட் உள்ளிட்ட அனைத்து ஒரு வீடியோ கால் பண்ணாலோ அல்லது அவர்கள் ஏதேனும் அந்த டாக்குமெண்ட்ஸை வந்து ஷேர் பண்ணாலோ அது போன்ற விஷயங்கள் அனைத்துமே வந்து நிறுவனத்தால், வாட்ஸ்-அப் நிறுவனத்தால் வந்து சேகரித்து வைக்கப்படும் என வந்து அந்த மெசேஜ் ஆனது வந்திருந்தது. இதனை வந்து அவர்கள் வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அந்த குறிப்பிட்ட தேதிக்கு பிறகு இந்த வாட்ஸ்-அப் வந்து வாட்ஸ்அப்பிலிருந்து அவர்கள் முழுமையாக நீக்கப்படுவார்கள் என அந்த மெசேஜில் வந்து தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்துதான் பல்வேறு அந்த மக்களும் வந்து பல்வேறு தரப்பினர் வந்து இந்த பல்வேறு அந்த குழப்பங்களுக்கு உள்ளாகியிருந்தார்கள். அவர்கள் என்னதான் சொல்ல வருகிறார்கள், அதே போல அவர்களுடைய தனிப்பட்ட அந்த விஷயங்கள் முழுமையாக திருடு போகப்படும் அது போன்ற ஒரு நிலையில் அவர்கள் குழப்பத்தில் இருந்த நிலையில் தான் தற்போது வாட்ஸ்-அப் நிறுவனம் இந்த ஒரு விளக்கத்தை வந்து அளித்திருக்கின்றார்கள். அதாவது இந்த விளக்கத்தில் அந்த பேஸ்புக் உடன் வந்து இந்த தகவல்கள் வந்து பயனாளிகளுடைய தகவல் வந்து பரிமாறப்படாது என திட்டவட்டமாக அவர்கள் இந்த விளக்கத்தை வந்து தெரிவித்திருக்கின்றார்கள். அதாவது தனிநபர் கவலை பெறுவதற்கான புதிய கொள்கை தொடர்பாக இந்த சர்ச்சை எழுந்துள்ள நிலையில்தான் இந்த விளக்கமானது தற்போது வாட்ஸ்-அப் நிறுவனத்தின் சார்பாக வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே போல பயனாளிகள் தங்களை நீக்கவோ அல்லது டவுன்லோட் செய்து கொள்ளவோ முடியும். ஏற்கனவே அவர்கள் இருந்தபடியே தான் இந்த வாட்ஸ்அப்பை வந்து உபயோகித்துக் கொள்ளலாம் என வந்து தொடர்ந்து அவர்களை வந்து இது போன்ற அந்த விஷயத்தை வந்து விளக்கம் அளிக்கும் வகையில் இந்த அவர்களுடைய வாட்ஸ்-அப் நிறுவனம் சார்பில் இந்த விளக்கமானது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது பயனாளிகள் வந்து இந்த வாட்ஸ்அப்பை விட்டு தற்போது அந்த செய்திகளுக்கு பிறகு, இந்த சர்ச்சைக்குரிய இது போன்ற அந்த செய்திகள் பரவியதற்கு பிறகு பலரும் வந்து இந்த வாட்ஸ்அப்பை வந்து வாட்ஸ்அப்பிலிருந்து வெளியேறக்கூடிய அந்த தற்போது இருக்கக்கூடிய அந்த நிலையில் மீண்டும் பயனாளிகள் அந்த தொடர்ந்து அவர்களை வந்து அவர்களுக்கு தேவையான அதே நிலையை வந்து தொடருவதற்கான ஒரு யுக்தியாக தற்போது வாட்ஸ்-அப் நிறுவனம் இந்த ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்திருக்கின்றார்கள். எந்த ஒரு தகவலும் வந்து பரிமாறப்படாது, மற்ற எந்த ஒரு சமூக வலைதளத்துடனும் பரிமாறப்படாது என உறுதிப்பட தற்போது அவர்கள் வாட்ஸ்-அப் நிறுவனம் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் மீண்டும் இது போன்ற எந்த ஒரு சர்ச்சையும் எழாதவாறு அவர்கள் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றார்கள். அதே போல இந்த குழப்பத்தினால் வந்து மக்கள் மீண்டும் எழுவதற்காக இந்த விளக்கமானது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. திட்டவட்டமாக இந்த ஒரு விளக்கத்தில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எந்த ஒரு பரிமாற்றம், அதாவது பயனாளிகளுடைய எந்த ஒரு அந்த தகவலும் வந்து மற்ற சமூக வலைத்தளத்துடன் வந்து பகிரப்படாது என வந்து தற்போது இந்த விளக்கத்தில் வந்து கொடுத்திருக்கின்றார்கள். ரேவதி.
கூடுதல் தகவல்களுக்கு நன்றி ராஜு. ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்தி.